ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கும் இடையில் இன்று புதன்கிழமை பிற்பகல் விசேட கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், எம்.ஏ. சுமந்திரன், ஸ்ரீநேசன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக இன்று ஜனாதிபதியுடன் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இங்கு மாகாண சபை தேர்தல் மற்றும் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. திருகோணமலை பிரதேசத்தில் மதங்களுக்கிடையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் மற்றும் அதனை தடுப்பதற்காக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். தமிழ் மக்கள் சார்ந்த பல விடயங்கள் தொடர்பில் இந்த கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பௌத்த விகாரைகள் நிர்மாணிக்கப்பட்டு வருவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியிடம் கருத்து வெளியிட்டுள்ளனர் எனவும் எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி ஒரு வருஷம் முடிவிலே நாங்கள் அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தோம். ஜனாதிபதி பதவியேற்ற ஒரு வருஷம் முடிவிலே எழுதினோம். இப்பொழுது பாராளுமன்றமும் வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் இன்றைய சந்திப்பு நடந்திருக்கிறது. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முதலாவதாக சொன்ன விஷயம், புது அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும், அதற்கான முன்னைய பேச்சுவார்த்தைகளை மூலதனமாக வைத்து விரைவாக துரிதமாக அது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு வருஷம் ஆகியும் இன்னமும் தமிழ் தேசிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை அவருக்கு நாங்கள் சொன்னோம். அவர் அடுத்த ஜனவரியிலே இருந்து அது சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையை எடுப்பதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார். அதோடு சேர்ந்ததாகத்தான் மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாகவும் அவருடைய இரண்டாவது அவர் கொடுத்த வாக்குறுதி அந்த விஞ்ஞாபனத்திலே ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும் மாகாண சபை தேர்தல்களும் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னார், 50% நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்திவிட்டோம், மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு இன்னும் சில சொற்ப காலம் தேவையாக இருக்கிறது, ஆனால் நடத்துவோம் என்கின்ற உறுதிமொழியை சொன்னார். எப்போ என்று சொல்லவில்லை. மாகாணத்தில் இருந்து அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்படக்கூடாது என்பதும் பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவும் பல விடயங்கள் எங்களுடைய மாவட்டங்களிலே ஏற்பட்டிருக்கிற பலவிதமான பிரச்சனைகளை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் அவர் செவிமடுத்தார், எங்களோடு பேசினார். 1.5 மணி நேரம் பேசியதை 5 நிமிஷத்திலே சொல்லி முடிக்க முடியாது. ஆனால் முக்கியமான பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே எங்களோடு சேர்ந்து இந்த விடயங்களை ஆராய்ந்து முன் செல்வதாக அவர் உறுதியளித்திருக்கிறார். அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக நான் சொல்லியிருக்கிறேன். விசேஷமாக அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகள் என்ற சொற்றொடர் பாவிக்கப்பட்டிருக்கிறது. தேசபாலன சிறக்கருவான் நிதாஸ் கருவாகியெல்லாம் තියෙනවා. அப்படி சொல்லியிருக்கத்தக்கதாக பாராளுமன்றத்திலே அவருடைய அமைச்சர்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதை நான் அவருக்கு சுட்டி காட்டினேன். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலிருந்து அதனை படித்தும் காட்டினேன். ஆகையினாலே 8 பேர் தான் இன்னமும் மிச்சம் இருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்களை விடுவிப்பதிலே பிரச்சனை இருக்கக்கூடாது. நீண்ட காலமாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தின் படிதான் அவர்கள் சிறை கைதிகளாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை குற்றவாளிகளாக கண்ட முறைமையும் தவறு, நீண்ட காலமாக இருக்கிறார்கள். இந்த இரண்டையும் கருத்தில் எடுத்து விடுவிக்கும்படியாக கேட்டிருக்கிறோம். அதை குறித்து தான் அவதானம் செலுத்துவதாக சொல்லியிருக்கிறார். திருகோணமலையிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டதை பற்றின விடயத்தை நாங்கள் சொன்னோம். அங்கே எந்த காலத்திலேயும் புத்தர் சிலை இருக்கவில்லை. ஒரு விகாரை ஒன்று இருந்து பக்கத்தில் இருக்கிறது. அதோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு கட்டடம் இருந்திருக்கிறது. ஆனால் அதை ஒரு குடிநீர் பானத்துக்காக விற்பனை செய்கிற ஒரு நிலையமாக மாற்றினது. அது அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கட்டடம். அதனை அகற்றுவதற்கு நீதிமன்ற உத்தரவு இருந்தபோது அதை அகற்றாமல் தடுப்பதற்காகத்தான் ஒரு புத்தர் சிலையை புதிதாக கொண்டே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்பதை அவருக்கு நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இதை வைத்து இனவாதத்தை கிளப்புவதற்கு எல்லா பக்கத்திலையும் ஆட்கள் இருக்கிறார்கள். விசேஷமாக சென்ற 2 தினங்களிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இங்கே இருந்து பிரயாணமாகி அங்கே சென்று பிக்குமார் சிலர் நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய திடமான கருத்து. ஆனால் அதே வேளையிலே எங்களுடைய மக்கள் வாழுகிற பிரதேசங்களிலே தேவையில்லாமல் இப்படியான விகாரைகளை அமைப்பது. ஒரு உதாரணத்தை சொன்னோம். திரியாயிலே இரண்டே இரண்டு பௌத்தர்கள் இருக்கிறார்கள், 2 விகாரைகள் கட்டப்படுகிறது. குச்சவெளி பிரதேச செயலக பிரிவிலே 38 புதிதாக விகாரைகள் கட்டப்படுகிறது. ஆகவே பௌத்தர்கள் வாழுகிற இடத்திலே அவர்கள் வணக்கத்துக்காக விகாரைகள் கட்டுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் ஒரு ஆதிக்கமாக காட்டுவதற்காக அப்படி செய்வது இனங்களுக்கிடையிலே எந்த விதமான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை அவருக்கு திடமாக சொல்லியிருக்கிறோம்.